இடம் இடம் பொருள் நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட பிப்ரவரி பதினஞ்சு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோடு எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வதிக்கு அந்த நியூஸை சொல்லிட்டாங்க. அவள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டா. அர்ஜுன் வந்து கிரிட்டிக்கலாக சுச்சுவேஷனில் இருக்கான், கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இருக்கான், உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்டா அவனை கூட்டிகிட்டு வரப்பே நடக்க வச்சு தான்டா கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதாவது கடல்லேருந்து தூக்கிட்டு வந்தாங்களே, அப்பயே அவன் நடந்தா வருவான். நல்லா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அவன் வந்து நடந்து வந்துட்டு இருந்தான் இருக்க, அவனை போய் வந்து உயிருக்கே ஆபத்து அப்படின்னு பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, அதெல்லாம் விடுங்க, சீரியல் அப்படி தானே இருக்கும். இதை தாண்டி வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் செத்துருவானா அப்படின்னா கிடையவே கிடையாது. இந்த சீரியலை முடிக்கவே போகிறாங்கல்ல. ஸோ அவன் வந்து உயிர் பழச்சிருவான், இவன் வந்து மனசை மாறிட்டா, இவன் வந்து அவனை மன்னிச்சிட்டா அப்படின்னு இருக்க பார்வதி வந்து அர்ஜுனை மன்னிச்சிட்டா, ஒரு தடவை என்ன ஆயிரம் தடவை உன்னை மன்னிக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனை மன்னிச்சிட்டா அப்படின்னு இருக்க. ஸோ இதுக்கப்புறமா என்ன சீரியல் முடிஞ்சுது அப்படிங்கிறது தான். அப்போ அந்த காவியா அப்படின்னா காவியாலாம் வரமாட்டா, அவ்வளோதான், அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்போ அந்த ரெண்டாவது கல்யாணம் மறுபடியும் தான் தான் டிவோர்ஸ் பண்ணுற அளவுக்கு போயிட்டால, தாலியில கழட்டிட்டால, அதான் தாலியை கழட்டிட்டால திரும்ப கட்டினா ரெண்டாவது கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அது அவங்க சொன்ன மாதிரி ரெண்டாவது கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து முடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ அடுத்தடுத்த எபிசோடை வந்து இப்படி தான் இருக்கும். அவள் மாறிட்டா அப்படிங்கிற மாதிரி இருக்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.